ரெடி அண்ணே, மாடு கௌரவங்களாம்னே.
தம்பி கார்த்தி மேடைக்கு வாங்க.
கார்த்தி, எந்த கார்த்தி?
அஞ்சான் கார்த்தி மேடைக்கு வாங்க.
அஞ்சாம் கார்த்தியா? ஐயா கோசக்குறிச்சி ஓரமா இல்லைங்க, மாடு கௌரவாங்க போறோம். நீங்க பிடிக்க போற மாதிரி ரவுண்ட்ல இருக்கீங்க, என்னது?
அவரை பிடிச்சி உள்ளர தள்ளி விடுங்கன்றேன். வாய்
அழகே இல்ல, அழகர் சாமியா பேரு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ரகுநாதப்பட்டி பெரிய சாமி கோவில் சாமியாடி கணேசன் சார்பாக 201. சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் ரமேஷ் சார்பாக எழுதிய கொடுத்துருக்கேன். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் திருச்சி KK Selvakumar அவரது செல்ல காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வாடி வாசல் நிக்கிறவங்க விஐபி வராங்க, கொஞ்சம் திறந்து விடுங்க கேட்டா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வேணாம் அந்த கேட்ட வேணாம், அந்த கேட்ட துற வேணாம், அந்த கேட்ட துறப்பா வேணாம், கேட்ட துற.
வெல்ல போவது யார்? சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
திருச்சி சோமரசம்பேட்டை வணிக சங்க சார்பாக செயலாளர் சார்பாக 201.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கும் அருமை அண்ணன் தொழிலதிபர் மதுரையை சேர்ந்த நவகோடி பொன்சேகர் அவர்களையும் இளம் தொழிலதிபர் லோகேஸ்வரன் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி KK Selvakumar அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி சோமரசன்பேட்டை வணிகர் சங்க செயலாளர் ஆறுமுகம் சார்பாக 201, ரெகுநாதப்பட்டி கோவில் பூசாரி சார்பாக 201, சிவகங்கை வடக்கு செயலாளர் மின்னல் மலைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் பாலக்குறிச்சி என் குமார் சார்பாக 210 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளத. அத்துணை சிறப்பு
மேலும் ஆர் சீகம்பட்டி எம் ரமேஷ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சீகம்பட்டி ராஜேஷ் சார்பாக 201, ஆர் பாலகுருச்சி என் குமார் சார்பாக 210 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா கந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
திருச்சி மாவட்டம் KK செல்வகுமாருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்கள்,
ஊர அமைதியா இருந்தீங்கன்னா எங்கிட்டு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டுக்குடிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே புகழேந்தி சார்பாக 501, செல்வா விநாயகர் பழைய இரும்பு கடை சார்பாக 501, MRP ராஜா சீகம்பட்டி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வைரம்பேட்டை துராகாலை பிரதர் சார்பாக எம் சரவணன் கார்த்திக் சார்பாக 201 சிறப்பு பரிசு. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு எந்த ஊராட்சி? ஆர் பாலகுறிச்சி ஊராட்சி அருமைக்குரிய அண்ணன் திரு பொன்னுச்சாமி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், 9 வீரர்களா?
ஒற்றை காலையா சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள் வீரர்களை.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
உச்சிமலை கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
கண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நெத்திக்கு நெத்தியடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் KK Selvakumar அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
ரெகுநாத பட்டி மண்ணுதா எங்க ஊரு, அந்த சூழ பிடாரி அம்மன் அருளால் ஆடுது பார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா,
திறன் கொண்ட வேங்கையனாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அழகப்பா கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்களா, இல்லை கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வெறித்தனமா?
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
திருச்சி மாவட்டம் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் KK Selvakumar அவரது காலை.
அந்த
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமோ இல்லை முத்தமோ என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருங்குறிச்சிப்பட்டி முன்னாள் தலையாரி மாரியப்ப கோனார் நினைவாக கார்த்தி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல் மலைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வார்பட்டு வீரமுத்து மாட்டியாவாரி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு விடைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை
மேலும் சிறப்பு பரிசாக பொன்னை தளபதி வழங்கும் ஒரு சைக்கிள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வார்பட்டு வீரமுத்து மாட்டியாவாரி சார்பாக 501, சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல் மலைப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் சார்பாக 1001, திருச்சி சோமரசன்பேட்டை வணிகர் சங்க செயலாளர் ஆறுமுகம் சார்பாக 201, MRP ராஜா சீகம்பட்டி சார்பாக 501, கருங்குறிச்சிப்பட்டி முன்னாள் தலையாரி மாரியப்ப கோனார் நினைவாக கார்த்தி சார்பாக 501, கட்டுக்குடிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் செல்வவிநாயகர் பழைய இரும்புக்கடை ஓனர் கே புகழேந்தி சார்பாக 501, ஆர் சீகம்பட்டி எம் ராஜேஷ் சார்பாக 201, ஆர் பாலக்குறிச்சி என் குமார் சார்பாக 201,
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
ரெகுநாதப்பட்டி கோவில் பூசாரி சார்பாக 201, வைரம்பட்டி குரா பிரதர் சார்பாக சரவணன் கார்த்திக் சார்பாக
ஊராட்சி மன்றத்தில் பொன்னுச்சாமி சார்பாக 501. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்து. பூரா அமைதியா இருக்க 12 மணிக்கு மேலாச்சு,
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
மதுரை மகா மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய தாளாளர், அந்த பள்ளியினுடைய தலைவர் அருமைக்குரிய அண்ணன் திரு லோகேசன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா.
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா.
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
காளையர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படிப்பதற்கு ஒற்றை காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாமக்கார குழுவின் சார்பாக 2-1 சிறப்பு பரிசு.
திருச்சி மாவட்டம் KK செல்வகுமாருக்கு பெருமை சேர்த்திடவா?
எக்கச்சக்கமான கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா, கட்டுடல்.
9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி. நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவ
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு
கள்ளம் இறக்கி விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் திருச்சி KK Selvakumar அவரது காலை.
மகா மெட்ரிகுலேஷன் பள்ளி தாளாளர் தொழிலதிபர் லோகேஸ்வரன் சார்பாக 1001 வழங்காது. ஜோர கைதட்டுகள் சீட்டிடுங்க. அல்ல ஜோர கைதட்டுகள் சீட்டிடுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு சிவகங்கை சீமையா, திருச்சி மாநகரா, KK Selvakumar அவரது காலையா?
நாளைய வரலாறு. திருச்சி யாரு? கடைசி 4 நிமிடம். மாடு எந்திரிக்கிட்டு
எந்திரிக்கட்டும், எந்திரிக்கட்டும், எந்திரிக்கட்டும். அப்ப சேப்பு துண்டு உட்காருங்க. அப்ப அதெல்லாம் கரெக்டா ஆடுவாங்க, உட்காருங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி உச்சிமலை கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா காளையர்களா, காளையர்களா, கை தட்டுங்க.
காளையா சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
விட்டுருங்க. சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய திருச்சி KK Selvakumar மாட்டின் உரிமையாளர்.